வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arihant Academy. SGT இடைநிலை தேர்வு வாரியத்தின் மூலிமா நியமன தேர்வு நடைபெற்றது. இப்போது உங்களோட மார்க் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. CV லிஸ்ட்டு விரைவில் வெளியிடப்படும். அதாவது மே ஃபஸ்ட் வீக் அல்லது ஏப்ரல் லாஸ்ட் வீக், அதாவது இன்னும் 2-3 நாளில் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப லேட் ஆகுதுனாலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி மே ஃபஸ்ட் வீக்கு வந்து நார்மல் டேஸ் தான், அதுக்குள்ளே வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா 90+ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ரெடியாக இருங்க. 90+ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கன்ஃபார்மாக வேலை கிடைக்கும். அதே மாதிரி 80+ல இருக்கிறவங்களுக்கு கோட்டாவில், அதாவது PSTM and டிஸ்டிங்யூட் விடோ இந்த மாதிரியான கேட்டகரிகள் எல்லாமே கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் நிறைய கோட்டா, அதாவது நிறைய இடஒதுக்கீடுகள் இருக்கிறதுனால யார் யாருக்கு வேலை கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்லவே முடியாது. அதனால நீங்கள் எல்லாரும் பாஸ் பண்ணவங்க அனைவரும் ரெடியாக இருக்கிறது பெட்டர். ரைட். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2013, 2017, 2022ல நடந்த TET pass பண்ணவங்களுக்கான கிரேஸ் மார்க்கு, அதாவது 5 மார்க்கு, 3 மார்க்கு, 1 மார்க் அல்லது அரை மார்க் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலர் வந்து இதில் நிறைய குழப்பத்தில் இருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லாத ஒரு குழப்பம். நார்மலாக இருங்க. இன்னும் 2-3 நாள்லேயே CV லிஸ்ட் வெளியே வந்தோடனே உங்களோட குழப்பங்கள் எல்லாம் தீந்துரும். இந்த Arihant Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. உங்களோட மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நிறைய இதை பற்றி SGT பற்றி தெரியணுன்னாக்க இந்த Arihant Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.